நண்பர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது சுயம்பு அருள்மிகு கோலாட்சி அம்மன் திருக்கோயிலுங்க. இந்த கோயில் எங்கே இருக்குன்னா சென்னை ஊரப்பாக்கத்தில் தாங்க இந்த கோயில் இருக்குது. இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். இப்போ புதுசாக கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் ஓப்பன் பண்ணியிருக்காங்கல்ல, அதுக்கு பக்கத்தில் ஆதனூர் பிரிட்ஜ் வருது. அந்த பிரிட்ஜுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் தாங்க சுயம்பு அருள்மிகு ஸ்ரீ கோலாட்சி அம்மன் திருக்கோயில் இருக்குது. இந்த அம்மன் சுயம்புங்க. இந்த கோயில் ரொம்ப பெரிய கோயில், ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்குது. கோயில் ரொம்ப அழகாக இருக்குது. எல்லா சாமியுமே இந்த கோயிலில் இருக்குங்க. எல்லா சுவாமிக்குமே இங்கே சந்நிதிகள் உண்டு. உங்களுக்கு எந்த வேண்டுதல் இருந்தாலும் இங்கே வந்து கோலாட்சி அம்மன் கோயிலில் அம்மன் கிட்ட வேண்டிக்கிட்டு போனால் நிச்சயம் நடக்குங்க. வள்ளலார் சந்நிதி தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ரொம்ப நல்லாயிருக்கு இந்த கோயில், ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்குது. இந்த கோயிலில் பஞ்சமுக ஆஞ்சநேயர் இருக்கார், ஐயப்பன் இருக்கார், சப்த கன்னிகள் இருக்காங்க, இங்கே நாகர் இருக்கார். கோயிலுக்குள்ளேயே புற்று கோயில் சந்நிதி இருக்குங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது புற்று சந்நிதி தான். இந்த கோயிலுக்குள்ளே ரொம்ப அற்புதமாக ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் சந்நிதிங்க அமைக்கப்பட்டிருக்கு. இப்போ நம்ம பார்க்குறது சப்த கன்னிகளோட சந்நிதி தான். சப்த கன்னிகளோட சந்நிதியை தொடர்ந்து பஞ்சமுக ஆஞ்சநேயர் இருக்கார். ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த கோயில், ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்குது. கோயிலோட எல்லா சந்நிதியும் இந்த பதிவில் வருது, முழுமையாக பாருங்கள். இங்கே புற்று வடிவில் அம்மன் இருக்காங்க. அந்த அம்மனை நம்ம வேண்டிக்கிட்டோன்னா நம்ம வேண்டுதல் அனைத்தும் நிறைவேறுங்க. இதெல்லாம் சத்தியமான உண்மை. உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருந்தாலும் இந்த போலாட்சி அம்மன் கிட்ட கேளுங்க, அவங்க நிச்சயம் நடத்தி கொடுப்பாங்க.
இப்போ புதுசாக வந்திருக்க கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்க இந்த கோயில். உங்களுக்கு நேரம் கிடைச்சா நிச்சயம் இந்த கோயிலுக்கு வந்துட்டு போங்கங்க. சுவாமியோட அருள் அனைவருக்கும் கிடைக்க பெறுவோம். இந்த கோயிலில் வந்து என்ன வேண்டிக்கிட்டாலும் நம்ம வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறும். நம்ம வேண்டுதலை நிறைவேற்றி கொடுக்குறாங்க இந்த அம்மன். உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது நிச்சயம் இந்த கோயிலுக்கு வந்துட்டு போங்க. உங்களுக்கு இந்த பதிவு ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.